வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்துல இன்னைக்கு சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதை பத்தியும் விஜய் அவர்களுடைய முழக்கத்தை பத்தியும் மக்கள் மன்றத்துல இது எப்படி எதிரொலிச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தியும் ஒரு சின்ன வீடியோ தான் இது. தீர்மானங்கள் நீங்களே நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. ஆஹ் விஜய் அவர்களை முன்னிறுத்தி தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பா முதலமைச்சரா அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி தான் இந்த தேர்தலை அவங்க களம் காண போறாங்க அப்படிங்கறத அந்த தீர்மானத்துல முக்கியமான ஒரு பிரதான ஒரு பாயிண்டா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கொள்கை எதிரியான பாஜக கூடயும் திமுக கூடயும் அரசியல் எதிரியான திமுக கூடயும் எந்த காலத்திலையும் நேரடியாவோ மறைமுகமாவோ கூட்டணி கிடையாதுங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. இது பல மூத்த பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிட்டு விஜய்க்கும் சாயம் பூசக்கூடிய இந்த பாஜக சாயம் இல்ல டிஎம்கேவுடைய பி டீமு, பிஜேபியினுடைய பி டீமு இப்படிலாம் சொல்றவங்களை வாயை அடைக்கிறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது நமக்கு புரியுது. இதெல்லாம் இந்த இந்த மாதிரியான தீர்மானங்கள்லாம் தாண்டி பரந்தூர் மக்களுக்கான அந்த விமான நிலைய பிரச்சனை இருக்குது இல்லையா? அதாவது ஒரு நீர்நிலைகள் சூழ்ந்த பகுதியில விமான நிலையம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஆயிரம் நாட்களை கடந்து அந்த மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு விஜய் அவர்கள் நேர்ல சென்று ஆதரவு தெரிவிச்சாங்க. அவருடைய முதல் கள பணியே இந்த களத்துக்கு வந்த முதல் இடமே பரந்தூர் தான். விவசாயிகளுக்கு நாங்க தொடர்ந்து துணை நிற்போம், நிற்போம், நின்னோம், நிக்கிறோம், நின்றுகிட்டே இருப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. சில பேர் இதை விமர்சிக்கிறாங்க, அரசியலுக்காக அரசியலுக்காக ஓட்டுக்காக. இதுதான் ஏன் அரசியல், இது இதை தான் அரசியல் படுத்தணும், இப்படிதான் அரசியல் படுத்தணும், இப்படிதான் பண்ணணுங்கிறது தான் விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்லாம இன்னைக்கு விஜய் பாலிடிக்ஸ் எப்படி இருக்கும், இந்த நியோ பாலிடிக்ஸ் எப்படி இருக்குங்கிறதுக்கு இருக்கணும்னு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இது இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது இல்லாம முதலமைச்சருக்கு இது சார்ந்து எழுதின கடிதத்தையும் ஒரு படிச்சாரு. அதுவுமே வந்து என்ன பேசியிருக்காங்க, அதாவது நான் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த மக்கள் வந்து என்னை சந்திச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆயிரத்தி சொச்சம் நான் போய் சந்திச்சுட்டு வந்த அடுத்த நாளே மீடியால வந்து மக்கள் பாதிக்காத வண்ணம் அங்க வந்து விமான நிலையம் அமைக்கப்படும், எந்த குடும்பமும் பாதிக்காத வண்ணம் விமான நிலையம் அமைக்கப்படும் நீங்க சொல்றீங்க, இது எந்த வகையான ஒரு விளக்கம்னு தெரியல. அங்க விமான நிலையம் வருமா வராதா, இதை கிளியரா சொல்ல முடியுமா முடியாதாங்கிறத ஸ்ட்ரெயிட்டா மேடையிலே அடிச்சிருக்காங்க. இனி எல்லாம் யாரும் உட்காந்துட்டு ஸ்ட்ரெயிட்டா பேச மாட்டீங்களா, டைரக்ட் அரசியல் செய்ய மாட்டீங்களா, சூசகமா தான் பேசுவீங்களா, இப்படிலாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. உங்களுக்கு விஜயை பிடிக்கல, விஜய் அரசியல் பிடிக்கலன்னா அதை நேரடியா சொல்லிட்டு போயிட்டே இருங்க. விஜய்க்கு இது செய்ய தெரியல, அது செய்ய தெரியல. இந்த பரந்தூர் விஷயத்துல யார் வந்து நேரடியா பேசுறாங்க? அதிமுகவை தவிர வேற யாரும் நேரடியா பேசுற மாதிரி தெரியல. திமுக கூடவே கூட்டணி கட்சிகள்னு சொல்லி நிலைய வித்வான்கள் மாதிரி திமுகவுடைய தொங்கு சதைகளா, ஏன் இந்த மாதிரி வார்த்தைகளை நான் பயன்படுத்துறேன் அப்படின்னா, திமுக கூட அவ்வளோ கோவம் வராது போல இருக்கு, அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. இல்ல திமுக இவங்களை வச்சு பேச வைக்குது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அண்ணன் திரு தொல் திருமாவளவன் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் ஆகட்டும், அந்த திமுகவுடைய கூட்டணியில இருக்கிற எல்லாருமே வந்து இந்த விஷயத்துல மௌனிகளா தான் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனா இந்த பரந்தூர் விஷயத்தை ஹைலைட் பண்ணி நாங்க தொடர்ச்சியா இதுக்கு குரல் கொடுப்போம். சட்ட போராட்டம் நடத்துறவங்களுக்கு உதவி செய்வோம், நாங்களும் சட்ட போராட்டம் நடத்துவோம். ஆஹ் இந்த மக்கள் வந்து என்னை சந்திச்சப்போ அவங்க சொன்னது, நாங்க உங்களை நம்பி இருக்கோம், அதனால நான் இந்த பிரச்சனைக்கு நீங்க தீர்வு கொடுக்கல அப்படின்னா நீங்க இந்த தலைமைச் செயலகம் சிஎம் உடைய ஆபீஸுக்கு நேரடியா மக்களோட நானே வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சில பேருக்கு இது சினிமா டயலாக் மாதிரி இருக்கான், விஜய் வந்து பார்த்து படிச்சாரு, ஒரு ஒரு பிக் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு படிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. போடா டேய், நாட்டோட பிரைம் மினிஸ்டரே பார்த்து தான் படிக்கிறாரு, சீஃப் மினிஸ்டரே ப்ராம்ப்டர் வச்சு தான் படிக்கிறாரு. ஒரு இப்போ சீமான் அந்த மாதிரி ஒரு வெர்சடைலான ஒரு பொலிட்டீஷியன், எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி எல்லா எந்த பால் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பொலிட்டீஷியனா அதுக்கு அனுபவம் இருக்கு. விஜய் கத்துக்குட்டினா கத்துக்கிட்டு அதுக்கு படிப்படியா வருவாருங்கிற நான் நான் உடனே விஜய்க்கு ஜால்ரா அடிக்கிறேன், நீ ஒரு விஜய் ரசிகர், நீ ஒரு அனில் சொன்னீங்கன்னா அது ஓகே, அதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆனா this is what the political growth should be நான் சொல்றேன். இப்போ நான் ஒரு ஒரு ஸ்கூல் போர்டு எக்ஸாம் நான் எழுதணும்னா ப்ரீகேஜிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணாதான் நான் டுவெல்த்துக்கு போக முடியும். ஸ்ட்ரைட்டாக போய் டுவெல்த்தில் லேண்ட் ஆக முடியாது. அந்த மாதிரி தான் இது. விஜய் உங்களுக்கே தெரியும், he is a slow learner. ஆரம்பகால படங்கள்ல ஈவன் டான்ஸ்லாம் கூட எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் டான்ஸ்னாலே விஜய் தான் இன்னைக்கு ஆயிடுச்சு. ஸோ அதே விஷயத்தை இங்கேயும் நடத்தி காட்ட முடியும். ஒரு புதுசா ஒருத்தன் வந்தான்னா அவனை சப்போர்ட் பண்ணி பழகுங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்தா இருக்கு. சரி, இவரை எப்படி நம்புறது? இதே மாதிரி தான் கமல்ஹாசன் வந்தாரு, கடைசியில் என்ன ஆச்சு, அவர் எங்க போய் சேர்ந்தாரு? இதே மாதிரி தான் மக்கள் நல கூட்டணி வந்துச்சு, அது என்ன ஆச்சு அப்படின்லாம் கேட்கறவங்களுக்கு கமல்ஹாசன் அவர்களும் மக்கள் நல கூட்டணி அந்த அவங்களுடைய வீழ்ச்சியும் விஜயும் ஒண்ணு இல்லைங்கிறத நான் சொல்றேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் வந்து விஜய் பின்னால் இருக்கிறவங்க வந்து சின்ன பசங்க, பிள்ளைக்கா பசங்க, இல்ல பெண்கள் ஓட்டு மட்டும்தான், அப்படி கிடையாது. இருபது வயசுல இருந்து ஆரம்பிச்சு அறுபது வயசு வரைக்கும் விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க. இந்த மாநாடு விக்கிரவாண்டியில, இங்க பக்கத்துல விழுப்புரத்துல விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டுல பல தரப்பட்ட மக்களும் வந்தது. கிட்டத்தட்ட தோராயமா ஏழுல இருந்து பத்து லட்சம் மக்கள் வந்ததா சொல்லப்படுது. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் தெரியலனாலும் அந்த குறிப்பிட்ட இளைஞர்கள் மட்டும்தான் வந்தாங்கன்னா நம்ம சொல்லிட முடியாதுங்கிறத பல பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காரணத்தினாலதான் எல்லா கட்சிகளும் பதட்டத்துல இருக்காங்க. இன்னொரு முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்சது, பர்சனலா கனெக்ட் ஆனது ரொம்ப பிடிச்சது என்னன்னா, திமுகவோ அதிமுகவோ நான் இல்லை வளைஞ்சு கொடுக்கறதுக்கு, பிஜேபிக்கு பயந்து குழஞ்சி கொடு குழஞ்சி பேசுறது இல்லை அடங்கி போறது, இந்த மாதிரி எந்த பேக்லாகும் நான் பண்ண போறது இல்லைங்கிறத விஜய் சொல்லணுன்றத ஒவ்வொரு விஜய் ரசிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மெம்பர்ஸும் ஈவன் பொதுமக்களுமே நினைச்சிட்டு இருந்ததை இன்னைக்கு அவர் சொன்னார். இது வந்து இன்னொரு விஷயமும் இருக்கு, மீடியால பார்த்து தான் அவர் வந்து ஒவ்வொன்றத்தையும் செய்யறாருன்னா தப்பு இல்லையே. இப்ப நான் யூடியூப்ல வீடியோ போடுறேன், கீழே கமெண்ட்ஸ் போடுறாங்கன்னா அதுல என்னன்னு சொல்றாங்கன்னா அதை நான் எடுத்துட்டு நான் செஞ்சேன்னா தான் அவங்கள நான் மதிக்கிறேன்னு அர்த்தம். அதே தான் அவர் செஞ்சிருக்காரு.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பொதுக்குழு சின்ன ஒரு பதினோரு ஒன்பது நிமிஷமா என்னமோ தான் பேசியிருக்காரு. பொதுக்குழுங்கிறது பொதுவாக லைவ்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த பர்டிகுலர் கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம் அது. அவங்க யாரை தலைவராக தேர்ந்தெடுத்துறாங்க, கூட்டணி முடிவை யார் எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு, இதையெல்லாம் பேசுறது தான் பொதுக்குழு. ஆனா அதுல வந்து லைவ் பண்றாங்கன்னா just understand he is a crowd puller, such a charismatic leader. இப்போ சீமான அளவுக்கு இவருக்கு நாலேஜ் இருக்கா? அந்த அளவுக்கு ப்ரெஸ்ஸை மீட் பண்ண முடியுமா? இல்லாம கூட இருக்கலாம். ஆனா சீமான் அண்ணன் காசு கொடுக்காம எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வச்சிருக்காரு அப்படின்னா காசு கொடுக்காம அந்த எட்டு பர்சன்டேஜை விட ஜாஸ்தியா விஜய் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுலாம் பல சர்வேஸ் சொல்லுது. உடனே வந்து இதெல்லாம் விஜய் வந்து ப்ரூவன் ஓட் பேங்க் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில ஓட் போட்டு ப்ரூவ் பண்ணி தான் அவசியம்லாம் கிடையாது. நீங்க நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு, அதை வச்சு தான் சொல்றாங்க. Let's wait and see. So இன்னைக்கு நடந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் it is a master stroke. இன்னொரு புதிய காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஈவெண்ட்ஸ், அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ், மக்கள் மத்தியில இது எப்படி பேசப்படுது, இதை பத்தி தொடர்ந்து அலசுவோம். ஸோ இன்னைக்கு இவங்களுடைய இந்த பார்ட், இந்த ஆறாம் தேதி இந்த லாக்அப் டெத் அஜித் குமார் அப்படிங்கிற அந்த சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல அஜித் குமாருங்கிறவங்கள போலீஸ் வந்து அடிச்சே கொன்னாங்க இல்லையா? ஸோ அது சார்ந்த ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. வழக்கம் போல போலீஸ் அனுமதி கொடுக்கல. அதுக்கு நீதிமன்றத்தை தவெக நாடி இருக்காங்கிறதையும் ஒரு கூடுதல் தகவலை இங்க சொல்லிட்டு, தொடர்ச்சியா இந்த மாதிரியான day to day activities or micro level ஆக்டிவிட்டீஸை TVK செய்யணுங்கிறத ஒரு வேண்டுகோளாக இங்கே வச்சுட்டு இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்றேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத ஆக்கப்பூர்வமான முறையில கொடுங்க. இன்னொரு காணொலியில சந்திப்போம். நன்றி.